ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா இந்த குட்டி கூடைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அது ஒரு முக்கியமான வந்து ஒரு விஷயத்தை பற்றி தாங்க சொல்ல போகிறேன். இந்த குட்டி கூடைகள்லாம் நிறைய சேல்ஸ் ஆகுது. அதனால் இந்த கூடை பின்னாக்கா கண்டிப்பாக நம்ம வந்து ஒரு நல்ல அமௌண்ட்டு வந்து நம்ம சேல்ஸ் பண்ணிடலாம். அதுக்கு வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே இந்த கூடைகளுக்கெல்லாம் அளவு சொல்லியிருக்கிறேன். எவ்வளோ போடணும், எந்த அளவு கைப்பிடியெலாம் போடணும்னு சொல்லி கரெக்டாக வந்து நான் அளவு கொடுத்துருக்கேன். நீங்கள் அந்த வீடியோ பார்த்து அதே மாதிரியே கூட இந்த கூடை பின்னிக்கலாம். இந்த கூடை பின்னுறதுக்கு கண்டிப்பாக வந்து அரை ரோல் வந்து ஆகுங்க ஒயரு. இப்போ அரை ரோல்னால் நம்ம வந்து ரெண்டு கலர் எடுத்து நம்ம வந்து இதில் கொஞ்சம் அதில் கொஞ்சம் கலந்து போடும்போது கூடை பார்க்க நல்லா பளிச்சுன்னு நல்லா டிசைனாக நல்லா அழகாக இருக்குங்க. கூடை பார்க்குறவங்க டக்குன்னு வந்து பிடிச்சி உடனே வாங்கிடுவாங்க. இந்த கூடை வந்து கோயிலுக்கு போகிறதுக்கு அதிகமாக பயன்படுதுன்னு நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதனால் என்னமோ தெரியல, லேடிஸ்லாம் வந்து பார்த்த வேகத்துக்கு இந்த குட்டி கூடையெல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லி வாங்கிடுறாங்க. அதிக அளவில் நான் விற்றதே பார்த்திங்கன்னா இந்த குட்டி கூடைகளை தான் பின்னி பின்னி விற்றுருக்குறேன். இது நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும், பின்னி விற்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரொம்ப கஷ்டமாலாம் இருக்காது. பாருங்கள், நம்ம 2-3 கலராக கூட சேர்த்து போடலாம். நம்மளுடைய மைண்டில் என்ன கலர் என்ன டிசைன் வருதோ அதை வச்சு நம்ம அழகாக வந்து கலர் கலராக போடலாங்க. பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். இதுக்கு அளவுலாம் வந்து நான் வந்து நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். அந்த வீடியோ கூட நீங்கள் பார்த்து போடுங்க. இப்போ வந்து எனக்கு இந்த மாதிரி கூடை தான் நிறைய தேவைப்படுது. அதனால் கூடை பின்னி தரேன். நீங்கள் ரெடியாக இருந்தீங்கன்னா என்னோடய நம்பர் வந்து நான் கொடுத்துருக்கேன். அதில் வந்து காண்டாக்ட் பண்ணி நீங்கள் இந்த மாதிரி கூடை வந்து எனக்கு ஒரு 20, 30, 10 அந்த மாதிரி உங்களால் எவ்வளோ முடியுதோ அந்த அளவுக்கு பின்னி கொடுத்தா கூட எனக்கு போதுங்க. நான் வாங்கிப்பேங்க, கண்டிப்பாக வாங்கிப்பேங்க. எப்படி பார்த்தாலும் இந்த கூடெல்லாம் பின்னி நம்ம விற்றோன்னா 60 ரூபாய்க்கும் இல்லை 70 ரூபாய்க்கும் இப்படி தாங்க கேட்பாங்க. நான் அதிகமாக எல்லாமே விற்றது ஒரு 60, 70 தான். ஒரு சில பேருக்கு தான் 60 ரூபாய்க்கு கொடுப்பேன். மற்ற பேருங்க எல்லாமே வந்து 100 ரூபா சொல்லி 70 ரூபா 80 ரூபா அந்த மாதிரி வாங்கிப்பாங்க தாராளமாக. அதனால் இப்போ பின்னி கொடுக்குறவங்க வந்து என்ன ரேட்டுக்கு பின்னி கொடுக்குறாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நமக்கும் கஷ்டம் இல்லாமல் அவங்களுக்கும் கஷ்டம் இல்லாமல். இப்போ ஒரு ரோல் வந்து ஒயர் பார்த்திங்கன்னா 40 ரூபா தாங்க. 40 ரூபாய்க்கு வந்து நம்ம ஒரு சில கடையில் 45 ரூபாயும் விற்கிது. இப்போ வந்து 40 ரூபா ஒயர்னால் நம்மளுக்கு இது வந்து அரை ரோல் தான் ஆகுது. இந்த குட்டி கூடை பின்னுறதுக்கு அரை ரோல் தான் ஆகுது. அதனால் ஒரு 20 ரூபா வந்து நம்ம ஒயர் காசு வந்து 20 ரூபா போட்டுக்கலாம். இதை பின்னி கொடுக்கறதுக்கு ஒரு 25 ரூபா போட்டுக்கலாம். ஒரு 45 ரூபாய் இல்லை 50 ரூபாய்க்கு நீங்கள் பின்னி எனக்கு கொடுக்க ரெடியாக இருந்தீங்கன்னா நான் வந்து அதை வாங்கி நான் சேல்ஸ் பண்ணுறதுனால ஒரு சில கூட 60, ஒரு சில கூட வந்து 70 கூட விற்பாங்க, ஒரு சில கூட வந்து 80 கூட விற்கலாம். அது வாங்குறவங்க பொறுத்துங்க. அதனால் வந்து நீங்கள் வந்து பின்னி கொடுக்க ரெடியாக இருந்தால், இந்த ரேட்டுக்கு நீங்கள் பின்னி கொடுக்க ரெடியாக இருந்தால் நான் கண்டிப்பாக வாங்கிக்கிறேன். அதனால் இந்த குட்டி கூட வந்து ஒரு 50 ரூபாய்க்கு ஒரு 45 ரூபாய்க்கு நீங்கள் பின்னி கொடுக்க ரெடியாக இருக்கிறீங்களான்னு மட்டும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். நான் வாங்கிக்கிறேன். ஏன்னா அதை வாங்கி தான் நான் வெளியில் வந்து சேல்ஸ் பண்ணணும். உங்களுக்கும் ஈஸியாக இருக்கும், ஒர்க்கு கொஞ்சம் செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். டக்கு டக்குன்னு கொஞ்சம் நிறையா கூட பின்னிடலாம். ஒரு 10 கூட பின்னி எனக்கு ஒரு நீங்கள் கொரியர் பண்ணால் கூட நான் மொத்தமாக நான் வந்து உங்களுக்கு அமௌண்ட்டு போட்டு விட்டுட்டு நான் வாங்கிப்பேங்க.
நம்ம நினைக்கிறோங்க, நம்ம நிறையா கூடை பின்னுறோம், ஆனால் கூடை வந்து யாரும் வாங்க மாட்றாங்க, ரொம்ப கம்மியான ரேட்டுக்கு கேட்குறாங்க, அந்த கூடை பின்னுறதே வேஸ்ட்டு, இதில் ஒன்றும் சம்பாதிக்க முடியாது அப்படின்னு நம்ம நினைக்கிறோங்க. ஆனால் அப்படி இல்லைங்க. வெளி உலகத்தில் போய் பாருங்கள், நாலு கடைகளை விசாரித்து பாருங்கள், தெரியும் இந்த கூடை வந்து என்ன ரேட்டில் விற்கிறாங்கன்னு சொல்லிட்டு. நம்மக்கிட்ட தான் ரொம்ப கம்மியான ரேட்டுக்கு அவங்க கேட்குறாங்க. ஆனால் அவங்க விற்கிறத பார்த்திங்கன்னா டபுளாக வச்சு நல்ல ரேட்டுக்கு விற்கிறாங்கங்க. அந்த கடைகள்லாம் போய் பார்த்தீங்கன்னா இப்போ இது வந்து ஒரு லஞ்சு கூடை மாதிரி தான் இந்த சைஸ் தான் இருக்குது. நான் ஒரு ஊரில் பார்த்தேங்க, அந்த கடையில் வந்து 2-3 கூடை தொங்குச்சு. சரி நம்மளும் கூட சேல்ஸ் பண்ணுறோமே, நம்மளுக்கு ரேட்டு வந்து சரியாக தெரியுதா தெரியலையான்னு தெரியல, நம்ம அந்த கடையில் போய்ட்டு அந்த கூடை என்ன ரேட்டுன்னு கேட்கலான்னு சொல்லிட்டு போய் கேட்டேங்க. இந்த ஒரு கூடை என்ன ரேட்டுங்கன்னு சொல்லி கேட்டதுக்கு அவங்க சொன்னாங்க 160 ரூபான்னு சொன்னாங்கங்க. 160 ரூபான்னு சொல்லும்போது எனக்கே ஷாக் ஆகிடுச்சு. நம்மளாம் வெறும் 120 130 தான் கொடுத்துருக்கோம், ஏன் 100 ரூபாய்க்கு கூட கொடுத்துருக்கோம், ஆனால் இது 160 ரூபா சொல்கிறாங்க. ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ வந்து சரி நம்ம கூட கொடுத்தா அவங்க வாங்கிப்பாங்க, கண்டிப்பாக சேல்ஸ் நம்ம இந்த கடையில் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூடை இருக்குது நீங்கள் எடுத்துக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி நான் கேட்டேங்க. அந்த கடையில் சரி எடுத்துக்கிறேன் அப்படின்னாங்க. என்ன ரேட்டுக்குங்க எடுப்பீங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். இதே சைஸ் கூட தாங்க, லஞ்சு கூடங்க, என்ன ரேட்டுக்குங்க எடுப்பீங்கன்னு சொல்லி நான் கேட்டேங்க. ஆனால் அவங்க சொன்ன ரேட்டை கேட்டது எனக்கு ஒரே ஷாக் ஆகிடுச்சிங்க. என்ன ரேட்டுன்னா 80 ரூபாய்க்கு எடுத்துப்பேன் அப்படின்னு சொன்னாங்கங்க. நானே வெளியில் பார்த்தீங்கன்னா 100 ரூபாய்க்கு தாங்க வாங்குகிறேன். ஏன்னா வெளியிலலாம் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு கம்மியாக வந்து அவங்க வந்து கூடையை வந்து வாங்கி அவங்க நல்லா டபுளாக வச்சு அவங்க சேல்ஸ் பண்ணி நல்லா வந்து லாபத்தை பார்க்குறாங்க. ஆனால் வந்து நான் வந்து அப்படி இல்லைங்க. நான் கூட பின்ன தெரிஞ்சு பல கஷ்டங்களெல்லாம் நான் அனுபவிச்சதுனால நான் வந்து கூட பின்ன தெரிஞ்சவங்கள்ட்ட இருந்து கூடையை வாங்கும் போது நான் வந்து ஒரு 10 ரூபாய் 20 ரூபாய் சேர்த்து வச்சு தாங்க வாங்குவேன். ஒரு சில டைமில் கணக்கும் பார்க்க மாட்டேன். எனக்கு வந்து கூட பின்னி தரவங்களுக்கெல்லாம் நான் நிறைய ஹெல்ப்பும் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் ஒரு ஏன்னா இப்போ வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ஒர்க்கு கொடுத்த மாதிரி இருக்கும், அவங்களோட கஷ்டத்தை போக்குன மாதிரி இருக்குமே அப்படின்னு நினச்சி தான் இதை வந்து நான் ஒரு சைடு பிஸ்னஸாக தான் பண்ணிகிட்டு இருக்கிறேன் தவிர இதுதான் என்னோடய மெயின் கிடையாது. எனக்கும் ஒரு நல்ல படிப்பு இருக்குது, வேலை இருக்குது. அதனால் வந்து எனக்கு வந்து இதை பற்றி கவலை கிடையாதுங்க. ஆனால் ஒர்க் இல்லாமல் பெண்கள் வந்து எத்தனையோ பேர் கஷ்டப்படுற பெண்கள்லாம் எவ்வளோ பேர் இருக்காங்க. அவங்களுக்கு ஏதோ நம்மளால் முடிஞ்ச ஒரு ஹெல்ப்புன்ற மாதிரி தான் நான் இதை ஆரம்பித்தேன். ஓரளவுக்கு பார்த்திங்கன்னா அந்த திருச்செந்தூர் முருகனுடைய அருளால் எனக்கு நல்லாவே இந்த கூடை தொழில் வந்து நல்லாவே கை கொடுக்குதுங்க. அதுமாதிரி என்ன மாதிரி நிறைய பேருங்க வந்து கூடை பின்ன தெரிஞ்சுட்டு சும்மாவே இருப்பாங்க. அவங்களுக்கும் இது ஒரு ஹெல்ப்பாக இருக்குமே நினச்சி தாங்க நான் இதை வந்து ஸ்டார்ட் பண்ணேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆனால் வந்து நம்ம வந்து கடைகளில் போய் நம்ம 2-3 கடையை பிடிச்சி அதில் ரேட்டு வந்து கட்டுப்படி ஆகி நம்ம அதில் கொடுத்து நம்ம ஒரு லாபத்தை பார்க்குறது இருக்கே, அதுதாங்க ரொம்ப கொடுமையான விஷயம். இப்போ இந்த வீடியோ பார்க்குறவங்க நிறைய பேர் பார்த்திங்கன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுறது என்னென்னா, இந்த மாதிரி நானும் கூட பின்னுறேன், ஆனால் எங்கே சரியான ஒரு ரேட்டே சொல்லி வாங்க மாட்றாங்க, ரொம்ப கம்மியான ரேட்டு கேட்குறாங்க, எங்கே கூட விற்கவே மாட்டேங்குது இப்படி தான் சொல்கிறாங்க. ஆனால் உண்மையிலே பார்த்திங்கன்னா இவங்களாம் நல்லா கூட பின்ன தெரிஞ்சவங்களாக தான் இருப்பாங்க. ஆனால் அவங்களால அந்த அளவுக்கு சேல்ஸ் பண்ண முடியல. என்ன பண்ணுறது, இந்த மாதிரி ஒரு உலகத்தில் நம்ம வாழறது ரொம்ப கஷ்டம் தானேங்க. வெளி உலகம் நாலு இடம் போய் விசாரித்து பார்த்தா தான் எது எது எப்படின்னா நமக்கு தெரியுது.
நம்ம வீட்டிலே இருந்தோம்னா நமக்கு எதுவுமே தெரிய மாட்டுது. நானும் வந்து சில கடைகள்லாம் போய் கேட்கணும் அப்படின்னு தாங்க நினைப்பேன். ஆனால் எனக்குள்ள ஒரு சில கூச்சம் இருக்கும். எப்படிடா போய் அவங்கள்ட்ட கேட்குறது, அவங்க நம்மளை பற்றி என்ன நினைப்பாங்க, ஏதாவது நினச்சிப்பாங்களோ அப்படின்னு மனசில் ஒரு தயக்கம் இருக்கும். இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம என்ன கூடையை பற்றி தானே கேட்குறோம், இதில் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு நான் ஒரு சில கடையில் வந்து போய் கேட்பேங்க. கேட்கும் போது தான் எனக்கு அதோட ரேட்டு, அதோட கூடையை பற்றின சில விஷயங்கள்லாம் எனக்கு தெரியுங்க. அப்போ தான் நினைப்பேன், நம்மளோட பிஸ்னஸுக்கு நம்ம எப்படி எப்படிலாம் இருக்கக்கூடாது, எப்படி எப்படிலாம் இருக்கணுன்றதை வச்சு இந்த கூடை பிஸ்னஸை செய்யலான்னு சொல்லி முடிவு பண்ணி வச்சுருக்கேங்க. நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், எனக்கு அந்த அளவுக்கு லாபம்லாம் தேவையில்ல. ஓரளவுக்கு எனக்கு வந்து ஒரு 10-20 கிடச்சா கூட ஓகே தான். நான் வந்து கை மாற்றி விட்டு ஓரளவுக்கு நான் கடைகள்லாம் பிடிச்சி நான் சேல்ஸ் பண்ணிவிடுவேன். அதனால் தாராளமாக என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். கூட பின்ன தெரிஞ்சவங்க நான் கண்டிப்பாக வாங்கிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.